Dindigul மாவட்டம் பள்ளப்பட்டியிலிருந்து சிலுக்குவார்பட்டி வரை செல்லும் சாலை குண்டும் குழியுமாக காட்சியளித்தது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் பாதிப்புக்கு ஆளானர். வாகன ஓட்டிகளும் அவதி அடைந்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து TAMIL POWER NEWS செய்தி வெளியிட்டது. யூடியூப்பில் செய்தியில் எதிரொலி காரணமாக தார் சாலைகள் குண்டு குழியுமாக இருப்பதை சீரமைக்கும் பணியில் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டனர். இதனை பொதுமக்கள் பாராட்டியுள்ளனர். பள்ளப்பட்டி பகுதியில் சீரமைக்கும் பணியினை காணொளி மூலம் பார்க்கிறோம்.
என் பேர் ராஜேந்திரன். கவுண்டம்பட்டி பொதுமக்கள் சார்பாக பள்ளபட்டி மெயின் ரோட்லேருந்து சில்கார் ரோட்டு வரைக்கும் குண்டும் குழியுமாக சீரமைக்கப்பட்ட ரோட்டை TAMIL POWER NEWS செய்தியின் மூலியமாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் பொதுமக்களும் சேர்ந்து சீர் அமைக்கப்பட்டு அந்த நன்றியை ரெண்டு பேருக்கும் நன்றியை சொல்லி வாழ்த்துக்கிறோம்.
கவுண்டம்பட்டி பள்ளப்பட்டி சேர்ந்த பாண்டியன். பள்ளப்பட்டி டு சில்பாரப்பட்டி வரைக்கும் ரோடு குண்டு குழியுமா இருந்துச்சு. அதை சீரமைத்து நல்ல முறை கொடுத்துருக்காங்க.
தமிழ் பவர் நியூஸ்லேருந்து வந்திருக்கிறதுக்கு நன்றி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பள்ளப்பட்டி பிரிவு அங்கேருந்து கொடைக்கானல் போகிற ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம வந்து ஏற்கனவே தமிழ் பவர் நியூஸில் வந்து நியூஸ் போட்டிருந்தாங்க. இப்போ என்னென்னா குண்டு குழியுமாக இருந்துச்சு சாலை. அந்த சாலையை வந்து சீரமைக்கிறதுக்கு தமிழ் பவர் நியூஸில் போட்டதுனால வந்து சரி பண்ணாங்க. சரி பண்ணுறப்போ ஒரு சில இடத்துல சரி பண்ணாங்க, ஒரு சில இடத்துல சரி பண்ணாம போயிட்டாங்க. திருப்பி வந்து ஒரு 2 நாள் கழிச்சு வந்து சரி பண்ணிட்டாங்க. அந்த சரி பண்ணதுக்கு இப்போ வந்து எங்களால் இந்த சைடாக தோட்டத்துக்கு அங்கிட்டு கம்பெனிக்கு பல வகையில் போயிட்டு வர்றதுக்கு இப்போ தோதுவாக இருக்குது. ரெண்டாவது இந்த மழை நேரத்துலேயும் எங்களால் வண்டி ஓட்ட முடியாமல் இருந்துச்சு. இப்போ அது சரியாக போயிட்டு வர்றதுக்கு நல்லா இருக்குது. இன்னும் இது வந்து பல தடவை என்னென்னா கொஞ்சம் சைடில் அந்த இன்னும் ஒரு சில இடத்துல சரி பண்ணாமல் இருக்குது. அதை நீங்கள் சரி பண்ணி கொடுத்தா எங்களுக்கு மிக்க நன்றியாக இருக்கும். இது வரைக்கும் எங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் மூலயமா வந்து சரி பண்ணி கொடுத்ததுக்கு உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த வழியாக புதுசாக வந்து தார் சாலை வந்து ரெண்டு வந்திருக்கு. இதை வந்து விரைவில் வந்து பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த பக்கத்தில் இருக்கிற மக்கள் அனைவருக்கும் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். இங்கிட்டு போகிற கொடைக்கானல் ரோடு போகிற அனைத்து டூரிஸ்ட் வசதிகளுக்கும் மிக பயனுள்ளதாக இருக்கும். எனவே அந்த விரைவாக இந்த வந்து புதுசாக போட்டிருக்க, புதுசாக எடுத்துருக்க டெண்டு அந்த ரோடை வந்து விரைவாக நீங்கள் செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, இதனுடைய எங்களுக்கு ஹெல்ப்பாக இந்த குண்டு குழியுமாக இருந்த தார் சாலையை சீரமைத்த நெடுஞ்சாலைத்துறைக்கும் தமிழக அரசுக்கும் நாங்கள் மீண்டும் ஒரு